ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த நாள் ஒரு நல்ல நாள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரங்களெல்லாம் மழை நட்சத்திரங்கள். இந்த மழை நட்சத்திரங்களில் ரேவதி தொடங்கி மழை வர வேணும். சில திவ்ய தேசங்களிலே ஒரு விசேஷம் இருக்கு. எது திவ்ய தேசம் கண்டுபிடிக்கணும்னா, ரொம்ப சீதமான இடத்துல நடுவில் உஷ்ணமான இடம் இருந்தால் அது திவ்ய க்ஷேத்திரம். உஷ்ணமான பரிசரத்தில் சீதமான இடம் இருந்தால் அது திவ்ய க்ஷேத்திரம். இதுக்கு காரணம், பகவான் ஆகாசம், வாயு, மேகங்கள், சூரியன் எல்லாத்தையும் தம் வசத்தில் வச்சுண்டு அந்தந்த சமயத்தில் கஷ்டப்படுறவாளுக்கு நல்லது ஏற்படுறதுக்காக சீதமே அதிகமாக இருக்கிற இடத்துல உஷ்ணத்தையும், உஷ்ணமே அதிகமாக இருக்கிற இடத்துல சீதத்தையும் உண்டாக்கி ஜனங்களுக்கு அனுகூலம் பண்ணுறான். பத்ரி க்ஷேத்திரத்தில் அப்படியே ஹிமாலயாலே போனால் உஷ்ணோதக குண்டங்கள் இருக்குது. அந்த சீத்தத்தை பரிகாரம் பண்ணிடுறது. அதுபோல் ஸ்ரீரங்கம், திருமலை, திருநாராயணபுரம் முன்னான இடங்களில் சுற்றி எல்லா இடத்துலையும் வெயில். இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும் குளிர்ச்சியாக இருக்கும். பகவானுடைய சங்கல்பம். இப்பேற்பட்ட இடங்களை சில இடங்களை கண்டுபிடிச்சி ஆகமங்களும் ரிஷிகளும் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம்னு சொல்லியிருக்கா. அதில் சாத்வத சம்ஹிதை பாஞ்சராத்திராகமத்தில் பிரப்பிரதமமாக சிரேஷ்டமான சம்ஹிதை. அதில் சொல்லியிருக்கு, ஸ்வயம் வியக்தந்து மத்தாமா சதுஸ்தானேஷு சம்மதம் ஸ்ரீரங்கம் வெங்கடாத்ரிச்ச ஹஸ்திசைலஸ்த்வனந்தரம் ததோ நாராயணாத்ரிச்ச மம தாம சதுர்விதம். ஈஸ்வர சம்ஹிதையிலே மம தாம சதுஷ்டயம் என்று இருக்கு.
நாலு திவ்ய தேசங்களை இந்த விந்தியமலையிலிருந்து தென்னாட்டிலே வைஷ்ணவ க்ஷேத்திரமாக ப்ரஹஸ்பதி அர்த்தசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். வடக்கே 4, தெற்கே 4. வடக்கே சாலக்கிராமம், பதரி, அப்படியே இன்னும் 2 க்ஷேத்திரங்கள் எனக்கு மறந்து போயிருக்கு, ஞாபகம் வந்தப்போ சேர்த்துக்க வேண்டியது. சாதாரணமாக அயோத்தியா துவாரகே சேரும் 4 திவ்ய தேசங்கள். அதுபோல் தென்னாட்டில் ஆந்திரத்தில் வெங்கடாத்ரி, சோழ தேசத்தில் ஸ்ரீரங்கம், தொண்டை நாட்டிலே காஞ்சிபுரம், மேல் நாட்டிலே திருநாராயணபுரம். 4 திவ்ய தேசங்களே ஆகமம் சொல்லியிருக்கு. இது ஸ்வயம் வியக்தம். ஸ்வயம் வியக்தத்தில் எந்த அர்ச்சகனோ இல்லை ஒரு தேவதையோ ஒரு ராஜாவோ ஒரு யோகியோ அங்கே வந்து பெருமாளுடைய சாநித்தியத்தை உண்டாக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெருமாள் தானாயே சாநித்தியம் பண்ணியிருக்கான். ஒரு விக்கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது போயிடுது. ஒரு தேங்காய் வச்சுருக்கான் அந்த இடத்துல, ஏதோ ஒரு கல்லை வச்சுருக்கான், அந்த கல்லுலேயே அந்த பகவானை சாநித்தியம் பண்ணியிருக்கான். அந்த தேங்காயில் வச்சுடுறான், ஒரு கும்பத்தில் வந்துடுறான். ஒன்றும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் காற்று இருந்தால் அதுலேயே பகவான் சாநித்தியம் இருக்குது. விக்கிரகங்கள் நாசமானாலும் புதுசாக விக்கிரகங்கள் ஏற்பட்டாலும் ஸ்வயம் வியக்தத்தில் யாரும் ஆவாகனம் இதெல்லாம் விசர்ஜனம் ஒன்றும் பண்ண முடியாது போ, இருக்கிறதுக்கு நீ ஆராதனம் பண்ணிட்டு போன்னு ஆகமத்தில் ஸ்வயம் வியக்த மகாத்மியம் சொல்லியிருக்கு. அதுபோல் திருநாராயணனுடைய திவ்யமங்கள விக்கிரகம் 5 யோஜனம் பெருசாக இருந்ததாம் சத்தியலோகத்தில். அங்கேருந்து கீழே சனத்குமாரை ஏழு பண்ணிட்டு உத்தர பதரிகாசிரமத்துக்கு வரும்போது ஏதோ ஒரு அளவுக்கு குறைஞ்சு போச்சு, அந்தந்த தேசத்துக்கு தகுந்தபடி. தட்சிண பதரிகாசிரமத்தில் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணின்னு பதரி நாராயணன் சொல்லவே வியாசாதி ரிஷிகளோட சனத்குமாரர் வந்து திருநாராயணனை பிரதிஷ்டை பண்ணுறார். பஞ்சஹஸ்த பிரமாணம், 5 முழம், இதுதான் திருநாராயணனுடைய அளவு.
இந்த அளவில் எம்பெருமானார் அந்த புத்தில் இருந்து பெருமாளை எடுத்து ஜீர்ணோத்தாரம் பண்ணார். சில அங்கங்கள் சிதிலமானாலும் ஸ்வயம் வியக்தத்தில் தோஷம் இல்லை. இதுவெல்லாம் ஆகமத்தில் சொல்லியிருக்கு. அதுபடியால் செல்வப்பிள்ளையை பற்றியோ திருநாராயணனை பற்றியோ அதிசங்கைகளை பண்ணக்கூடாது. ஸ்வயம் வியக்தம் என்ற விஷயம் இந்த யாதவகிரி மகாத்மியத்தில் சாத்வத சம்ஹிதா வச்சனத்தில் இருக்குது. ஸ்வயம் வியக்தந்து மத்தாமா சதுஸ்தானேஷு சம்மதம் ஸ்ரீரங்கம் வெங்கடாத்ரிஷ்ச ஹஸ்திசைலஸ்துவனந்தரம் ததோ நாராயணாத்ரிஷ்ச மமதாம சதுஷ்டயம். இதை வச்சு எம்பெருமானார் ஸ்ரீரங்கமங்களமணிம் கருணாநிவாசம். ஸ்ரீரங்கமங்களமணி பெரிய பெருமாள் படுத்துன்னு இருக்கார், ஸ்வயம் வியக்தம். நம்பெருமாள் உற்சவமூர்த்தி, அவர் கருணாநிவாசம், அவரும் ஸ்வயம் வியக்தம். ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம் திருவேங்கடத்தில் மூலவர் ஸ்வயம் வியக்தம். காஞ்சிபுரத்தில் யஜ்யத்தில் உண்டானவர் உற்சவமூர்த்தி, அவரும் தான் ஸ்வயம் வியக்தம். திருநாராயணபுரத்தில் யாதவகிரியில் நாராயணாத்ரியில் திருநாராயணன் மூலவர், அவரும் ஸ்வயம் வியக்தம். செல்வப்பிள்ளை அவரும் தான் ராமப்பிரியர், ஸ்வயம் வியக்தமூர்த்தி. அந்த காலாந்தரத்தில் சிலது மாறுதல் ஏற்பட்டாலும் ஸ்வயம் வியக்தத்தினுடைய மகாத்மியம் குறையாதுன்னு ஆகமத்தில் சொல்லியிருக்கு. இந்த விஷயத்தை எல்லாரும் கவனத்தில் வச்சுட்டு இருக்கணும். இதெல்லாம் பற்றி லௌகிகா பண்ணும்படியான அதிசங்கைகளை நாம் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ரீராம சர்மானுடைய விஞ்ஞாபனம். ஒரு 8-10 நிமிஷம் சொல்லியிருப்பேன், நீங்கள் கேட்டிருக்கீ, இதை தரித்து வச்சுக்கோங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.